வளர்ச்சிக்கு இடையூறு செய்கிறது எந்த கொள்கைன்னு மக்களுக்கு நல்லா தெரியும் அது காவி கொள்கை இரண்டாயிரம் ஆண்டுகளா அந்த கொள்கைக்கு எதிராக திராவிடம் இந்த இயக்கம் இருக்கு இன்னைக்கு அந்த கொள்கையோட அரசியல் முகம் யார் பாஜக ஒன்றியத்திலும் பாஜக அரசோடு நம்ம தொடர்ந்து இருக்கிறோம் ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பேசி இருக்கிறாரு கடந்த அதிமுக ஆட்சியை காப்பாற்றினத பாஜக தான் உண்மையை பேசி இருக்கிறார் அந்த கைப்பாவை அரசை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி ஏறிய திமுக தான் காரணம்னு நம்ம மேல பாஜக வன்மத்தை இருக்கிறாங்க அதனாலதான் தொடர்ந்து நமக்கு இவ்வளவோ குடைச்சல கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதை பார்த்து முடங்கிடும் நினைச்சாங்க திமுக மிரட்டலுக்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிச்ச வரலாறு உருவாக்கணுங்க நாம எழுபத்தி ஆண்டு காலம் இஸ் இருக்கு நமக்கு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அரசு இருக்கிற எல்லா கட்சிகளுமே திமுகவை அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க இருக்காங்களே இப்பவும் திமுகவுக்கு நாங்க தான் மாற்றணும் பேசுறாங்க என்ன மாத்த போறாங்க என்ன மாத்த போறாங்க தமிழ்நாட்டு வளர்ச்சியை மாத்தி பின்னாடி எழுத்திட போறாங்களா நம்ம கொள்கைகளை விட சிறந்த கொள்கையை யாராவது பேசுறாங்களா மாற்ற மாற்றம் என்று சொன்ன எல்லாரும் மாறினாங்க மறைஞ்சு போனாங்க ஆனா திமுக மட்டும் மாறல தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இருந்து என்றைக்கும் மறையில இதுதான் தமிழ்நாடு பாலிட்டிக்ஸ் நம்முடைய கொள்கைதான் நம்முடைய பலம் நாம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்ப எவ்வளவோ நெருக்கடியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றோம் ஒரு பக்கம் நிதி பற்றாக்குறை இன்னொரு போக கொரோனா பெருந்தொற்று இதெல்லாம் தாண்டி நாலரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எந்த மாநில செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார எட்டி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டால் தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாகவும் நேர்த்திருக்கிறோம் இதனாலதான் நம்ம திராவிட மல அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த எல்லாம் அள்ளி வீசுறாங்க அவருடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி அதிகார எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணி இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோடு இப்பவும் வாய்து பேசிட்டு இருக்கிறாரு எதிர்கட்சி தலைவருடைய மாண்பே இல்லாம தரம் தாழ்ந்து என்னை ஒருமையில பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாம துணைநடங்கும் பழனிசாமி அவர்களுடைய தரத்தை மக்களோட அந்த மக்கள் தெளிவாக எடை போட்டு பார்ப்பாங்கன்னு நானும் விட்டுட்டேன் ரேடுகள் இருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடை வச்சுட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் இன்றைக்கு அவர் என்ன தெரியாம அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார் அதான் வெட்க கேடு அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை இசம்னு மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார் முழுசா நடந்த பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் பாரி மாதிரி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா கால விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சி பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா தேவையில்லைதான் ஆனா மக்களாட்சியில மக்களுக்கு மதிப்பளிச்சு பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்கு வெறும் சொல்லல செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயண திட்டம் காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் இன்னொரு காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய் தோழி விடுது கலைஞர் கனவை இல்லம் உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கும் ஸ்டாலின் தாயி திட்டம் அன்பு கரங்கு பெருசா இருக்கு என்னுடைய பலன்களை பத்தி நான் சொல்றதை விட இந்த பயன்களை பத்தி நான் சொல்றதை விட கோடிக்கணக்கான மக்களை தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க